மேடை கச்சேரிகளிலும் கம்யூனிஸ்ட் மேடைகளிலுமே தனது சகோதரர்களுடன் இணைஞ்சு இசையமைச்சு கொண்டிருந்த இளையராஜா முதல் முதலாக சினிமாவிற்கு இசையமைக்க சென்னை வந்தாராம். சில இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக பணியாற்றி கொண்டே வாய்ப்பும் தேடியிருக்காரு. மேலும் தனக்கு கிடைச்ச ஓய்வு நேரங்களில் புது புது மெட்டுகளையும் உருவாக்கி வைக்க ஒரு நாள் நிகழ்ச்சி ஒன்றில் இசையமைக்க பஞ்சு அருணாச்சலம் இவரோட திறமையை கண்டு தான் எடுக்க போகும் படத்தில் இளையராஜாவை இசையமைக்க ஒப்பந்தம் பண்ணாராம். இவ்வாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அன்னக்கிளி உருவாச்சாம். பாடல்களை கேட்ட அனைவரும் ஒரு கணம் சொக்கி போயிட்டாங்களாம். இளையராஜாவின் இசையானது மனதை துளைத்து மூளையை சலவை செய்து ஏதோ உடம்புல ஒரு புதுவித உயிர்ப்பை கொடுக்க ரசிகர்கள் இளையராஜாவை தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சாங்களாம். அதன் பிறகு இன்று இளையராஜா இருக்கும் உச்சம் யாருக்கும் சொல்லி தெரிய தேவையில்லை. எந்த இசையை கேட்டாலும் இறுதியாக அது இசைஞானின் இசை மட்டுமே ஒரு முழுமையை கொடுக்கும்னு சொல்லலாம். இதனை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். இப்படி பஞ்சு அருணாச்சலம் இளையராஜாவை அறிமுகப்படுத்த முதல் பாடலை இசையமைக்க தயாரானார் இசைஞானி இளையராஜா. இதற்கான மெட்டை அவர் எங்கிருந்து எடுத்தார் தெரியுமா? தனது சொந்த ஊரான பண்ணைபுரம் உத்தமபாளையம் பகுதிகளில் வயலில் வேலை செய்யும் பெண்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பாடும் நாட்டுப்புற பாடல் தான் இவருக்கு அடிநாதமாக அமைஞ்சதாம். மழை பேஞ்சா மழை பேஞ்சா வெத வெதச்சி நாத்து நட்டு கருகருத்து போரடிக்க போன மாம பொழுந்திருக்க வருவாரோ அப்படின்ற நாட்டுப்புற பாடலுக்கு மெட்டமைக்க அன்னக்கிளி ஒன்ன தேடுதே ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆவாரும் மேனி வாடுதே என்று பஞ்சு அருணாச்சலம் அதனை பூர்த்தி செய்தாராம். இப்படி தான் இளையராஜாவோட முதல் பாடல் உருவாகியிருக்கு. தான் பிறந்து வளர்ந்த மண்ணின் மகிமையும் நாட்டுப்புற பாடலின் வல்லமையும் தனது முதல் பாட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்தி பின்னால மண் வீசும் பாடல்களுக்கு சொந்தக்காரராகி போனார் இளையராஜா. இதெல்லாம் தாண்டி ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான சம்பவம் இளையராஜா முதல் முதல்ல மியூசிக் ஆரம்பிச்சும் போது நடந்ததாம். எல்லாத்தையுமே தயார் செய்து இசையமைக்கிறதுக்கான எல்லா தயாருமே ஏற்பாடு செஞ்சப்பட்டு ஸ்டூடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் செட் பண்ணிட்டாங்களாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இசையமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கரண்ட் போயிடுச்சாம். பொதுவாக வந்து கரண்ட் போச்சு அதுனா அது அபசகுணம்னு சொல்லி எல்லா ப்ரொடியூசருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த டைமில் ப்ரொடியூசராக இருந்தது பஞ்சு அருணாச்சலம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாத்திகவாதின்றதுனால அதை பற்றி பெருசாக கேர் பண்ணலையாம். ஆனால் இளையராஜாவுக்கு மிக வருத்தமாக இருந்ததாம். முதல் முதல்ல நான் மியூசிக் பண்ணும்போது இப்படி கரண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கரண்ட் போன நாள் வந்து அன்றைக்கி ஒரு நாள் தான் மட்டும். அதுக்கப்புறம் அவர் பண்ண எல்லாமே மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவை வந்து திகழ்ந்துட்டு இருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. அவரோட பாடல்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன நிம்மதியும் கொடுக்கும், குதூகலத்தையும் கொடுக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அன்று தொட்டு இன்று வரை கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேலே பாடல்களை இசையமைச்சிருக்காரு. ஆயிரத்துக்கும் மேலே பாட்டும் பாடியிருக்காரு. அவர் பாடல்கள் வந்தாலே அந்த படம் ஹிட்டுன்னு சொல்லி பல முக்கிய டேரக்டர்கள் எல்லாம் அவர் வீட்டு வாசல்லே காத்திருந்திருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. என்னதான் மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகம்பாவமாக பேசினாலுமே அவருக்குள்ளே இருக்க அந்த இசை வந்து யாராலுமே இது பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பல இசையமைப்பாளர் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணமானது நம்ம இசைஞானி இளையராஜான்னு சொல்லலாம். அவரோட அன்னக்கிளி படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அன்னக்கிளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல படங்களை பண்ணி இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன் மியூசிஷியனாக இருக்காருன்னு சொல்லலாம். இளையராஜா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.